TMTV செய்திகள்.
வணக்கம், இது TMTV செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய மீனவர்களின் உண்ணாவிரதம் கைவிடப்பட்டது. மீனவர்கள் பிரச்சினைக்கு விரைவில் நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்கிறார் பொன் ராதாகிருஷ்ணன். 5000 ரூபாய் போலிய தாளுடன் பெண் கைது. 10.5 மில்லியன் ரூபாய் மோசடி, வங்கி முகாமையாளர் கைது. இனி விரிவான செய்திகள். யாழ் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 24 இந்திய மீனவர்களும் தங்களின் விடுதலையை வலியுறுத்தி திங்கட்கிழமை முதல் மேற்கொண்டு வந்த உண்ணாவிரத போராட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணியுடன் முடிவுக்கு வந்தது. யாழ் இந்திய துணை தூதரக தற்காலிக கொன்சுலேட் ஜெனரல் SD மூர்த்தி மீனவர்களுடன் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையை அடுத்து உண்ணாவிரத போராட்டம் கைவிடப்பட்டது. இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மேற்படி 24 இந்திய மீனவர்களும் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் மேற்படி 24 மீனவர்களும் நேற்று முதல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மேற்படி மீனவர்களை சந்தித்த மூர்த்தி அவர்களின் விடுதலைக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் விரைவில் விடுதலை செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் உறுதியளித்தார். இது தொடர்பில் இலங்கை அரசு மற்றும் இந்திய துணை தூதரகம் ஆகியவற்றின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இதனை அடுத்து மீனவர்கள் தங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டனர். விரைவில் மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படும் என தான் நம்புவதாக இந்திய மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கையில் சிறை வைக்கப்பட்டு வருவதும் அவர்களின் படகுகள் நீண்ட காலமாக விடுவிக்கப்படாமல் இருப்பது குறித்தும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜை சந்தித்து பேசினேன். சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரினேன். ஏற்கனவே தான் இது குறித்து எடுத்து வரும் நடவடிக்கைகளை அவர் விளக்கினார். உடனடியாக மீனவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கையை வெளிவிவகார அமைச்சர் என்னிடம் தெரிவித்தார். மேலும் படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். பிரதமர் நரேந்திர மோடியின் முயற்சியாலும் வெளிவிவகார அமைச்சரின் முயற்சியாலும் உடனடியாக இது நடக்கும் என்று நம்புகின்றேன். தமிழக மீனவர்கள், குறிப்பாக ராமேஸ்வரம் பகுதியை சேர்ந்த மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் நீண்டகால தீர்வு திட்டத்தை வகுத்து வருவதாகவும் தெரிவித்தார்கள்.
ஆழ்கடலில் மீன்பிடித்தல் மற்றும் மீன் உற்பத்தியை பெருக்கவும் மீன்பிடிப்புக்குரிய புதிய தேவைகளை உணர்ந்து பல கோணங்களில் திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது என்பதனை கூறினார். நிரந்தர தீர்வு ஏற்படும் வரை இடைக்கால தீர்வுக்கு நமது அரசு முயல வேண்டும் என்ற கோரிக்கையை தான் முன்வைத்த போது அது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கூறினார். எனவே அதிவிரைவில் மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படும் என நம்புகிறேன் என அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். 5000 ரூபாய் பெறுமதியான போலி நாணயத்தாளுடன் கித்துல்கல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிணிகத்தேன தெளிகம பிரதேசத்தில் பெண்ணொருவர் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். பிபிலியோய பிரதேசத்தை சேர்ந்த 47 வயதுடைய குறித்த பெண் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக கடை உரிமையாளரிடம் 5000 ரூபாய் நாணயத்தாளை கொடுத்துள்ளார். குறித்த தாள் போலியானது என அடையாளம் கண்ட கடையின் உரிமையாளர் போலீசாருக்கு வழங்கிய தகவலை அடுத்து அந்த பெண்ணை சந்தேகத்தின் பேரில் கைது செய்ததாக கித்துல்கல போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள பெண்ணை இன்று செவ்வாய்க்கிழமை ருவான்வெல்ல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் மேலும் கூறினர். பதுளை வரையறுக்கப்பட்ட கூட்டுறவு சங்கத்தின் கெந்தகொலை கிராமிய வங்கியில் 10.5 மில்லியன் ரூபாய் பணத்தை மோசடி செய்தார் என்ற சந்தேகத்தில் அந்த வங்கியின் முகாமையாளரான 39 வயதான ருக்மன் சுரவீர ஹேரத் என்பவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். போலியான கையொப்பமிட்டு ஆவணங்களை தயாரித்து வங்கி சங்கங்களுக்குரிய பணத்தில் 10.5 மில்லியன் ரூபாவையே அவர் மோசடி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதுளை பல்வேறு கூட்டுறவு சேவை சங்கத்தின் பொது முகாமையாளரினால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். 2004 ஜனவரி 1ஆம் திகதி முதல் 2011 டிசம்பர் 2ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியிலேயே அவர் இந்த பணத்தை மோசடி செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர் கடந்த 17ஆம் திகதி கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது அவரை எதிர்வரும் 31ஆம் திகதி வரையிலும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.